எத்தனை சிறு பிள்ளைகள் இருக்கிறீங்க? ஒரு 12ஆம் கிளாஸ் வரைக்கும் உள்ளவங்க கை தூக்குங்களேன். இதை நான் ஏன் கேட்டேன்னா, இந்த மாதிரி சின்ன பிள்ளைகள் நீங்கள் வந்திருக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய காலங்களில் உங்கள் முன்னாடி நிற்கிறன்னா சபைக்குள்ளே வர முடியாது. அல்லேலூயா. உடனே நினச்சிடாதீங்க இவன் பெரிய பாவம் பண்ணியிருப்பான்னு. இல்லை, என்னுடைய சொந்த தகப்பனாரே என்னை சபைக்கு போக விட மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை ஏன் சொல்கிறேன்னா, சாட்சின்னு சொல்கிற டைமில் நீங்கள் யாருமே முன்னாடி வரல. ஏன் ஆண்டவர் நமக்கு ஒரு நல்லதும் பண்ணலையோ, நம்மளை ஆண்டவர் ஜீவனோடு வைத்திருப்பதே ஒரு பெரிய சாட்சி. அல்லேலூயா. ஏன்னா நம்ம பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம் என்னன்னா, நாம் இன்னைக்கு ஜீவனோடு இருக்கோம். அதே ஒரு பெரிய சாட்சிங்க. இன்னைக்கு உங்க முன்பதாக நிற்கிற நான் ஒரு காலத்தில் அந்நிய தேவர்களை வணங்கி கொண்டிருந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தவன். உங்க முன்பதாக நிற்கிற ஏதோ நான் என்ன பெருமையை சொல்ல நினைக்காதீங்க. ஆண்டவர் நம்மளை தாழ்வில் நம்மளை நினைத்திருக்கிறார். அல்லேலூயா. நான் ஏன் சொல்றேன்னா, அநேக இடத்துல நான் இந்த வார்த்தை சொல்லியிருக்கிறேன். நம்ம பெரிய வீடு இருக்கும்போது ஆண்டு நம்மளை தேடி வர மாட்டார். நம்மள்ட்ட காரு BMW Benz இருக்கும்போது ஆண்டு நம்மளை தேடி வர மாட்டார். மனுஷர்கள் நம்மளை வேண்டாம் என்று தூக்கி எறியும் பொழுது ஆண்டவர் நம்மளை தேடி வருகிறவர். நான் இதை ஏன் சொல்றேன் தெரியுமாங்க? எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் ஒரு மருத்துவர், எங்கள் அப்பா ஒரு பொது மருத்துவர், எங்கள் அம்மா ஒரு மகப்பேறு மருத்துவர். எங்கள் வீட்டில் எல்லாமே உண்டு, பணம் உண்டு, பைசா உண்டு, வசதி உண்டு, எல்லாமே உண்டு. ஆனால் வீட்டில் இல்லாதது நிம்மதி மாத்திரம் கிடையாது. ஏன் தெரியுமா? அந்நிய தேவர்களை வணங்குகிறவர்களுக்கு வேதனை பெருகும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுடைய வாழ்க்கையை போயிட்டு இருந்துச்சு. எங்கள் அப்பாவும் அம்மாவும் எப்பவும் ஒரு பிஸியான ஒரு மருத்துவத்தில் இருந்தவங்க. ரொம்ப மருத்துவத்தில் அவங்களுக்கு எப்பவுமே வேலை தான். அப்படி இருக்க டைமில் எங்கள் அப்பா ஒரு தீவிரமான ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். எங்கள் அப்பா 45 வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கிறார். உங்கள் முன்பதாக நிற்கிற நான் 9 வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கிறேன். இங்கே எங்கள் சொந்த ஊர் குளச்சல் தான். இதே குளச்சல்லேருந்து திருச்செந்தூருக்கு கிட்டத்தட்ட 9 வருஷம் இந்த காவடி டைமில் எங்கள் அப்பா காவடி முருகனாக இருந்த ஒரு மனுஷன். ஆமாம், அப்படிப்பட்ட எங்கள் குடும்பத்தை ஆண்டு எப்படி அவங்க தேடி வந்தார். எங்கள் அப்பா ரொம்ப மூர்க்க குணம் உள்ளவர். இயேசுன்னு சொன்னாலே பிடிக்காது, வெள்ளை துணி போட்டிருக்கிறவங்களை பார்த்தா பிடிக்காது, பாஸ்டரை பிடிக்காது. கிறிஸ்மஸ் காலங்களில் கிறிஸ்மஸ் தாத்தா ஊருக்குள்ளே வந்தால் பிள்ளைகள் பார்த்து கிறிஸ்மஸ் தாத்தா பார்க்க ஓடுற காலம் போய் எங்கள் அப்பா இருக்கும்போது கிறிஸ்மஸ் தாத்தா எங்கள் அப்பா பார்த்து ஓடுவார். ஏன் தெரியுமா? அவரை துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு மனுஷன். இந்த இந்திய தேசம் இந்துக்களுக்கு தான் சொந்தம், வேற எந்த மதத்துக்கும் இந்த இந்திய தேசம் சொந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மனுஷனாக எங்கள் அப்பா இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மூர்க்க குணம் உள்ளவர். எங்கள் அம்மாலாம் தெரியாமல் இருக்க பைபிள்லாம் எடுத்துட்டாங்கன்னா அடிப்பாங்க அப்படி. ஏன்னா எங்கள் குடும்பத்தில் முதலாவதாக நாங்கள் எங்கள் பாட்டியை தான் ஆண்டவர் தொட்டார். எங்கள் அங்கே அம்மாவுக்கு அம்மாவை எங்கள் தாத்தா மூலமாக, தாத்தா ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தாங்க, சுகர் பிரச்சனை இருக்கும் பொழுது அவர்கள் ஆண்டவரிடம் மன்றாடும் போது எங்கள் தாத்தா பிழைக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் எப்பொழுது அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்களோ அவர்களுக்கு, எங்கள் தாத்தாக்கு அவர்கள் ஆண்டவர் ஜீவனை கூட்டி கொடுத்தார். அல்லேலூயா. இந்த அன்பை அவர்கள் ருசி பார்த்தனால எங்கள் பாட்டி முதலாவதாக ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். அதுக்கப்புறம் அந்த அன்பு, ஆண்டோடைய அன்பு பார்த்தீங்கன்னாங்க ஏதோ நமக்குள்ள மட்டும் இருக்காது. மனுஷ அன்பு தான் ஒரு காம்பவுண்டுக்குள்ள இருக்கும். ஆனால் ஆண்டவருக்கு அன்பு எப்படின்னா அது வேர் போட்டு பெருகக்கூடியது. அந்த ஆண்டோடைய அன்பு எங்கள் அம்மாவை தொட்டது. அந்த ஆண்டோடைய அன்பு என்னையும் தொட்டது. பாருங்க, சின்ன வயசுல எங்கள் அம்மா எங்கள் அப்பா வேலைக்கு போயிடுவாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் நான் எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்துடுவேன். எங்கள் தெருவில் வந்து இந்த மகளிர் ஜெபக்கூடுகை நடக்கும், அதுக்கு நான் போயிடுவேன். அங்கே போய் இந்த சாக்லேட் தருவாங்க ஒரு வசனம் சொல்கிறதுக்காக. அந்த சாக்லேட்டுக்காக வசனம் படித்த என்னை ஆண்டவர் தேடி வந்தார். அல்லேலூயா. ஆமாம், நம்ம நினைக்கிறோம் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வசனம் சொல்லிக் கொடுக்குறது. நம்ம ஏன் சொல்லிக் கொடுக்கணும்? நம்ம எத்தனை பேர் நம்ம இங்கே இருக்கிறோம்? நீ உங்கள் பிள்ளைகளை படி, ஹோம்ஒர்க்கை படி, மேக்ஸை படி, இங்கிலீஷை படி. எத்தனை பேர் நம்ம சொல்லியிருப்போம்? நம்ம வேதத்தை படி நம்ம சொல்லியிருந்திருப்போம். ஆனால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வேதத்தை படிக்க வைத்தீங்கன்னா இள வயதில் அவங்க வேதத்தை சுமந்தார்கள் என்றால் அவர்கள் முதிர் வயதில் வேதம் அவர்களை சுமக்கும். அப்படிதாங்க இன்னைக்கு நாங்கள் ஒரு காலத்தில் இயேசுன்னு சொல்ல முடியாது. எங்கள் அப்பா, நான் ஒரு இதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை இங்கே ஆராதனைக்கு வருவேன், இந்த மகளிர் ஜெபக்குழுக்கு வருவேன்னு சொன்னேன்ல. அடுத்த நாள் காலைல அங்கே போய் மணி அடிச்சுட்டு இருப்பேன், ஏன்னா அப்பாவுக்கு பயந்து. அப்போ என்ன ஆயிட்டுன்னா அங்கே பூஜை பண்ணும்போது நான் கடைசி முடிவில் வந்து என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சொல்லிட்டேன். நினச்சி பாருங்க, எல்லாருக்கும் அப்பான்னா இப்படி தான் இருக்கும், பயம்தான். அதே மாதிரி தான் இங்கேயும் அதே பயம்தான் எனக்கு இருந்துச்சு. நான் எங்கள் அப்பாவை பார்க்க, எங்கள் அப்பா என்னைய பார்க்க, எங்கள் அப்பா என்னைய பார்க்க, நான் எங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரி இருந்தது. உடனே எங்கள் அப்பா எங்கே கர்த்தர் எங்கேருந்து வந்தாருன்னு கேட்டார். அப்போவே எனக்கு வயிறு கலக்க ஆரம்பிச்சிட்டு. பயம் வந்தோடனே அடிவேறு கலக்கு, யாருக்கா இருந்தால் அடிவேறு கலக்கு இருக்குதா? இருக்கும், அப்படிதானே? அதே மாதிரி தான் எனக்கும். எங்கள் அப்பா பார்த்தோன்னே அடிவேறு கலக்கு பாத்ரூம் போகிற மாதிரி இருந்துச்சு. எங்கேருந்துல கர்த்தர் வந்தாருன்னு கேட்டார். அவ்வளோதான். நான் அப்படியே கீழே தலையை குனிஞ்சிட்டு அது நேற்றுக்கு நான் ப்ரேயருக்கு போனேன். எங்கள் அப்பா சொன்ன ஒரு காரியம், இனிமேல் உன் வாயிலிருந்து இயேசுன்னு வந்தா உன் நாக்கு இழுத்து வச்சு நான் வெட்டிடுவேன்னு சொன்னார். ஆமென். அப்படி சொன்ன இது அதே மாதிரி இன்னொன்று ஒரு வார்த்தை சொல்லுவார் எங்கள் அப்பா. ரொம்ப ஒரு காயப்பட்ட ஒரு வார்த்தையை நான் ஒரு 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது இந்த சம்பவம் நடக்குது. அப்போவே எங்கள் அப்பா என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம், 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் அப்பா சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப காயப்பட்ட ஒரு விஷயம். ஏசப்பாவை கும்பிடுற நீ உனக்கு எத்தனை அப்பாடா இருக்காருன்னு கேட்டேன். நினச்சி பாருங்க, ஒரு 6வது வயசு 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் கேட்கக்கூடிய கேள்வியாது ரொம்ப காயப்படுத்துச்சு. ஆனாலும் இதை விட எங்கள் அப்பா எனக்கு மாம்சத்திற்குரிய அப்பா உடைக்கும் என் ஆவிக்குரிய அப்பாவுக்கு ஒரு பிரியம் எனக்கு உண்டு. இருந்தாலும் எங்கள் அப்பா வேலைக்கு போயிடுவார்ல, அவர் கிடக்காரு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை பொருட்படுத்தாமல் நான் வந்து என்ன பண்ணுவேன் தெரியுமா?
அந்த வெள்ளிக்கிழமை ப்ரேயருக்கு போவேன். அதுக்கப்புறம் இவர்கள் எங்கள் அப்பா இப்படி கேட்ட உடனே எனக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு. சிலவங்க கோவத்தில் என்னென்னமோ பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணேன், ஞாயிற்றுக்கிழமை சபைக்கும் போக ஆரம்பிச்சிட்டேன். ஆமென். சபைக்கு போகிற டைமில் அங்கே இன்னும் நான் ஆண்டவரோட அன்பை நான் அதிகமாக ருசி பார்த்தேன். ஆனால் முழுமையாக ஆண்டுக்குள்ள வர ஞானஸ்நானம் எடுக்க முடியாது, திருவிருந்து எடுக்க முடியாது. இதே கர்மாவுல சர்ச்சில் நானும் எங்கள் அம்மா உட்கார்ந்துருக்கும் போது நாங்கள் பின்னாடி உட்கார்ந்துருக்கிறோம். முன்னாடி வந்து என்னது வாங்க வந்து திருவிருந்துடுங்க, திராட்சை ரசமும் அப்பமும் உங்களுக்காக இருக்குன்னு நான் எங்கள் அம்மாவை கூப்பிடுறேன், வாங்க போவோம். எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அது நமக்கு நம்ம போனால் நம்மளை அடிச்சே விரட்டிடுவாங்க அப்படின்னாங்க. இதே கர்மாவுல சர்ச்சில் 2008 நடந்த சம்பவம். ஆமென். அப்படி இருக்கும் பொழுது தாங்க ஆண்டவர் வந்து நம்மளை காயப்படுத்தி கெட்டு போடுகிறவர். அல்லேலூயா. நம்ம என்னதான் பணம் இருக்கட்டு, என்னதான் வசதி இருக்கட்டு, ஆண்டவர் நம்மளை அழகாக காயப்படுத்தி கெட்டு போடுவார். அந்த காயப்படும் போடும்போது நமக்கு ரொம்ப வலிக்கும். ஆனா அதை கெட்டு போடும்போது அந்த சுகம் இருக்கு தெரியுமாங்க, அந்த அன்பு இருக்குல்ல, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன். இப்படி இருக்கும்போது 2003 எனக்கு ஒரு தம்பி பிறந்தான். எனக்கு தம்பி பிறந்த 5 வருஷமா பேசல. ஆனா எங்களுக்கு தெரியாது, என் தம்பி மூலமா தான் எங்க குடும்பம் ரட்சிக்கப்படும் சொல்லிட்டு. 2003 என் தம்பி பிறந்த 5 வருஷமா அவன் பேசுறது கிடையாது. இத்தனைக்கும் எங்க அப்பாவும் அம்மாவும் நான் ரொம்ப மருத்துவர் தான், எவ்வளவோ ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அவனை பேச வைக்க முடியல. எத்தனை பேர் கேட்ட ஒரு கேள்வி, நீங்க இவ்வளவு பெரிய மருத்துவரா இருக்கிறீங்க, ஆனா உங்க பிள்ளைய உங்களால பேச வைக்க முடியுதா? அப்படி கேட்கும்போது வருத்தம் இருக்குமா இருக்காதா? நம்மளை குத்தக்கூடிய ஒரு கேள்வி. என் தம்பி வேற பார்க்க நல்லா ஆள் வண்ணமா இருப்பான். நீ ஒன்று நினைக்காதீங்க, நீ ஏன் வண்ணமா தாண்டா இருக்கிறேன்னு. ஆமா, நினைக்கிற சத்தம் கேட்குது. அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் இந்த சரீரத்தை கொடுத்த எதுக்குன்னா நான் சொல்றேங்க, வரேன் லைனா வரேன். அப்போ பாருங்க, தம்பி இந்த வண்ணமா இருந்தோம் நம்ம பேச மாட்டோம். இப்போ நம்ம ஒரு மனுஷன் நம்ம பேசாம இருந்தோம்னா இந்த உலகம் நம்மளை ரொம்ப காயப்படுத்தும். அப்படி இருக்கும்போது என் தம்பியை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி, இவன் மனம் வளர்ச்சி குன்றிய ஒரு பையனா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஒரு வருத்தமா இருந்துச்சு. என் தம்பி என்ன பண்ணுவான், அவனுக்கு பேசணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும். அவன் நேரா கொண்டு போய் செவுத்துல கொண்டு போய் தலையடிப்பான். தலையடிச்சுட்டு பண்ணும்போது அவன் மூக்குல இருந்து ரத்த ரத்தமா வரும். ரத்தம் வரும்போது என் டாக்டர்கள் சொன்ன ஒரு காரியம், இனிமே அவன் மூக்குல இருந்து ரத்தம் வந்துச்சுன்னா அவனால பிழைக்க முடியாது, அவன் மரித்து போய் விடுவான் அப்படின்னு. எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப வேதனை. பணம் இருக்கு, பதவி இருக்கு. எங்க அப்பா கட்சியில இருந்தவர், இந்த மருத்துவத்துறையில மருத்துவ அணி தலைவர்னு இருந்தவர், எல்லாமே அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தில் இருந்தவர், RSSல இருந்தவர். இப்படி ஒரு குறை இருக்கும்போது எங்க அப்பா ரொம்ப ஒரு வேதனை. ஆனால் மனுஷர்கள் எப்படியாவது, ஆமா இப்படி மனுஷங்க என்ன நினைச்சாங்க தெரியுமா, என்னதான் எங்க அப்பா கூட நிறையவே இருந்தாலும் மனுஷர்கள் நினைச்சது எப்படியாவது இந்த குறையை வச்சு இவன் என்ன பண்ணிடணும், அமுத்திரணும், ஆழ்த்திரணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நம்ம ஆண்டவர் பெரியவர். பாருங்க, தூத்துக்குடியில ஒரு பிஜேபி மீட்டிங்காக எங்க அப்பா போனார். போன டைம்ல இந்த வேதனைனால அங்க இருக்க முடியல. அவர் வெளியே ஒரு டீ கடைக்கு வந்தாருங்க, டீ குடிக்கிறதுக்கு. அப்பொழுது ஆண்டவர் தேடி வந்தார். யார் மூலமா தெரியுமா? ஒரு பாஸ்டர் மூலமாக. அல்லேலூயா. மனம் கசந்து நம்ம சில நேரத்தில் நம்ம சொல்லுவோம், நம்ம வேதனையை சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியலன்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு வேதனை இருக்கும்போது எங்களை தேடி ஒருவர் வந்தார். கர்த்தர் வந்தார் ஒரு பாஸ்டர் மூலமா. எங்கள் அப்பாவை பார்த்துட்டு, பிரதர் நீங்கள் ரொம்ப வேதனையாக இருக்கிறீங்க, எங்கே வச்சு நடக்குது? டீ கடையில் வச்சு நடக்குது, ரொம்ப வேதனையாக இருக்கிறீங்க. உடனே எங்கள் அப்பா அவரை பார்த்துக்க, நீங்கள் என்ன ஜோசியக்காரரான்னு, நீங்கள் என்ன ஜோசியக்காரரான்னு கேட்டாங்க. அண்ணன் சொன்னாங்க குறி சொல்றதுன்னு. எங்களுக்கு ஞானம் அவ்வளவுதான். அப்போது எங்கள் அப்பா, இல்லை நான் ஜோசியக்காரன் கிடையாதுப்பா, நான் வந்து ஒரு போதகர், என்கிட்ட ஆண்டவர் பேச சொல்லியிருக்காரு. நீ ஒரு கஷ்டத்தில் இருக்க, நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது நீ ஏன்பா கஷ்டமா இருக்கன்னு கேட்க நமக்கு அழுக வருமா? டீ கடையில் எங்கள் அப்பா அழுதுட்டார். உடனே எங்கள் அப்பாட்ட அவர் என்ன பண்ணாருன்னா, எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வா, நம்ம ஒரு இடத்துக்கு போவோம்னு அவருடைய சபைக்கு கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போய் அங்கே போய் ஆண்டோட அன்பை பற்றி சொன்னாங்க. அப்புறம் அப்பா காரியத்தை சொன்னார், இப்படி நாங்கள் எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் எங்கள் தம்பியை வந்து என்ன பண்ண முடியல, பேச வைக்க முடியல, எனக்கு பையன் ரெண்டாவது பையனை பேச வைக்க முடியல அப்படின்னு எங்கள் அப்பாட்ட சொல்கிறாங்க. நான் எங்கள் அம்மா தம்பி ஊரில், எங்கள் அப்பா அங்கே. அப்படி இருக்க டைமில் அவர் சொன்ன ஒரே ஒரு காரியம், உங்கள் சின்ன பையனை என்ன பண்ணுங்க, ஊழியத்துக்கு ஒப்பு கொடுங்க, அப்போ அவன் பேசுவான். உடனே எங்கள் அம்மா எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. எங்கள் அம்மா செஞ்ச ஒரே ஒரு காரியம், நான் சொன்னேன்ல சின்ன பசங்களை ஏன் வசனம் படிக்க வைக்கணும்னு சொல்கிறேங்க. என்ன ஆச்சுன்னா, என் அம்மா வந்து என் தம்பிக்கு வசனத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார்கள். சங்கீதம் 1வது அதிகாரத்தை தினம் தினம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார்கள். என்ன வசனம் சொல்லுங்க பார்ப்போம். துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும், பாவியுடைய வழி இல்லாமலும், பரியாசக்காரர் உட்காரத்து உட்காராமலும் என்கிற வசனத்தை அந்த அதிகாரம் ஃபுல்லா இந்த 6 வசனங்களையும் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார்கள். நடந்த என்ன தெரியுமாங்க, 5 வருஷமா பேசாத எனது தம்பியை ஆண்டவர் பேச வைத்தார். அல்லேலூயா. அவன் அப்பா அம்மான்னு கூப்பிடல, அப்பா அம்மா போனதுக்கு அப்புறம் நான் தான் என் தம்பியை பார்த்துட்டேன். அவன் அண்ணான்னு கூப்பிடல. அவன் சொன்ன முதல் வார்த்தை துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாம். அழகா ஒரு வசனம் இருக்கு, ஆதியிலே வார்த்தை இருந்தது, தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது. வார்த்தை அனுப்பி விடுதலை பண்ணுகிற தேவன். இந்த வார்த்தையை என் தம்பி போன்ல எங்க அப்பா கிட்ட சொன்னான். நடந்து என்ன தெரியுமா, எங்க அப்பா அங்கிருந்து போனை கட் பண்ணிட்டு ஓடி வந்தார். வீட்டில் கூடிய எல்லா படத்தையும் தூக்கி தூர எறிந்தார். நான், எங்க அப்பா, என்னுடைய தம்பி, எங்க அம்மா 4 பேரும் நேர தூத்துக்குடி நாசரேத்துக்கு போனோம். அங்கே முக்காணி ஆற்றுல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தோம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் குமாரன் விடுதலை ஆக்கிறார், மெய்யான விடுதலை ஆவே என்று வேதம் சொல்லுகிறது. நாங்கள் ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். இப்பொழுது என் தந்தை எப்படி தெரியுமாங்க, என்னைக்கு என் தம்பி பேசினானோ, எப்போ எந்த மருத்துவத்தினால எங்கள் அப்பா என் தம்பியை பேச வைக்க முடியலையோ, எனது அப்பாவும் எனது அம்மாவும் இந்த மருத்துவ தொழிலை வேணான்னு சொல்லிட்டு இப்பொழுது ஊழியம் செஞ்சு. அல்லேலூயா. எந்த பைபிளை அவர் கைகளால் கிழிக்க வைத்தாரோ, இப்பொழுது ஆண்டவர் அதே பைபிளை தூக்கி இவர்தான் மெய்யான கடவுள்னு சொல்ல வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உங்க முன்பதாக நிற்கிறேன்னா, நானும் ஆண்டு கிருபையினால நான் மருத்துவம் முடித்திருக்கிறேன், நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் நான் சொல்றேங்க, எனக்கு ஊழியத்துக்கெல்லாம் வரணும்னு எனக்கு வாஞ்சையும் கிடையாது, ஆசையும் கிடையாது, இஷ்டமும் கிடையாது. நான் ஊழியத்துக்கு வரும்பொழுது அந்த 2 நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்ன ஆயிட்டுன்னா, நான் எப்படி அங்கே ஊழியத்துக்கு வந்தேன். இதே இந்த நாகர்கோவில் பால் பண்ணையில் இயேசு விடுவிக்கிறார் ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த ஆஃபீஸுக்கு நான் போயிருக்கிறேன். எதுக்கு தெரியுமா? ஸ்பீக்கர் பாக்ஸ் தூக்குறதுக்காக நான் போயிருக்கிறேன். ஏன்னா ஆள் நல்ல பெருசாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. இதை பார்த்து விட்டு ஸ்பீக்கர் பாக்ஸ் வேணும், வாலண்டியருக்கு ஆள் வேணும்னு என்னை கூப்பிட்டாங்க. எனக்கு கீபோர்டு போட தெரியாது, பாட்டு பாட தெரியாது. ஆனால் மனுஷர்கள் என்னை ஸ்பீக்கர் பாக்ஸ் தூக்க தான் வச்சாங்க. ஆனால் கர்த்தர் என்னை பார்த்த விதம் வேறு. அவர் இன்னைக்கு அவர் வார்த்தையை சுமக்க வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே நான் சிறுவர் ஊழியத்துக்காக நான் ஒப்பு கொடுக்கப்பட்டு சிறுவர் ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தேன். இப்பொழுது வாலிபர் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆமென். அநேக இடங்களுக்கு போய் ஆராதனை நடத்த எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்ய வைத்தார். என்னிடத்துல ஒண்ணுமே கிடையாது. ஆமென், அல்லேலூயா. ஒன்னே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேங்க. நம்ம ஆண்டவர் வந்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற ஆண்டவர். ஆமென். இதே எங்க குளச்சல்ல எங்க சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. என்னைக்கு நாங்க ஆண்டருக்குள்ள வந்தோம், சிஎஸ்சி சர்ச்சில் வந்து சேர்ந்தோம், குளச்சல் சிஎஸ்சி சர்ச் மெம்பர் நாங்க என்னைக்கு இங்க வந்து சேர்ந்தோமோ, அப்ப என்ன ஆயிட்டுனா, எங்க சொந்தக்காரங்க கேட்ட ஒரே ஒரு கேள்வி, இவனும் பைத்தியக்காரனுவன், பைபிளை தூக்கிட்டு அலையிறானுவன். நாங்கள் நெஞ்சை நிமித்து நேராக சொன்னோம், ஆமா நாங்க பைத்தியக்காரர்கள் தான், இந்த வேதாகமத்தின் மேல் நாங்கள் பைத்தியமாக இருக்கிறோம், இயேசுவின் மேல் நாங்கள் பைத்தியமாக இருக்கிறோம். அல்லேலூயா. ஏன்னா நம்ம ஆண்டு எப்படி தெரியுமாங்க, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாய் பைத்தியக்காரராக இருக்கிற நம்மளை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இந்த சாட்சியை நான் வந்து சொல்லணும்னு நான் வரல இன்னைக்கு. அதனால அருமையான பாஸ்டர் வந்து சொல்லணும்னு சொன்னாங்க. ஒன்னே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேங்க. ஒன்றுக்கும் உதவாத எங்களை ஆண்டவர் பயன்படுத்த முடியும் என்றால், வருஷ வருஷமாய் பாரம்பரியத்தில் இருந்தே நீங்க ஆண்டருக்குள்ள இருக்கிறீங்க. உங்களை ஆண்டவர் இன்னும் அதிகமாய் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இங்க இருக்கிற வயசான பாட்டி நல்லா கேட்டுக்கோங்க. இங்க வந்து நான் இங்க ரொம்ப வயசாகி போச்சேன்னு நீங்க கஷ்டப்படாதீங்க. ஆண்டவர் மோசேயை தேடி வந்தது எத்தனை வயசுல? 80வது வயசுல தான். அல்லேலூயா. என்னைக்கு உங்களுக்கு முடியலை நீங்க ஆண்டவருக்குள்ள கொண்டு போய் கொடுக்குறீங்களோ, ஆண்டவர் உங்களை வல்லமையாய் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதனால அன்பான சிறு பிள்ளைகளை கொண்டு வந்த அன்பான தாய்மா எல்லாருக்கும் உங்களுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் இந்த சர்ச்சில் நடக்கக்கூடிய எல்லா ஊழியங்களுக்கும் உங்க சிறு பிள்ளைகளை அனுப்பி வைங்க. ஏன்னா சிறு பிள்ளைகள் வந்து ஒரு வெடிகுண்டு மாதிரி, அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. இங்க நம்ம சொல்லிக் கொடுக்குற எல்லா வசனத்தையும் அவர்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறதுக்கு அவர்கள் அப்படிப்பட்ட திறமையை கொண்டவர்கள். அல்லேலூயா. அன்னைக்கு எங்களுக்கு பாக்கியம் கிடைக்கலங்க, ஆனால் இப்ப இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு பாக்கியம் இருக்கு. நீங்க உங்க பிள்ளைகளை அனுப்பி வைங்க. அன்று எங்களை தேடி வந்த ஆண்டவர் இன்று இங்கு இன்னைக்கும் வந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த சாட்சி மூலமாக கர்த்தர் நிச்சயமாக ஒரு விசுவாசத்துல ஒரு பெரிய பலன் தந்திருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். கர்த்தர் நாம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.